மொளை சாப்பிட்டியா மொளை?
ஆமாம்மா சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
அப்படியா, சரி மொளை.
ஆமா நீ சாப்பிட்டியாம்மா? எங்க வெளியில போயிட்டு வர? சாப்பிட நேரத்துக்கு ஆளை காணல.
காலையில இன்னைக்கு நல்லா வயிறு பசிச்சுட்டு பாத்துக்க, அதான் நீ எலும்பைக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டு கோமதி இருக்கால அவள்கிட்ட போய் இவ்வளவு நேரம் கதை விட்டுட்டு வரேன்.
அப்படியா, அதானே பார்த்தேன், நீ நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய ஆள் இல்லாம இன்னைக்கு சாப்பாடு டைமுக்கு ஆளை காணலன்னு பார்த்தேன். ஒருவேளை சாப்பிடாம கொள்ளாம எங்கேயும் வெளியில போயிட்டியோன்னு நினைச்சேன்.
எங்க மொளை, சாப்பிட்டா தானே கொஞ்சம் நடமாடி தெரிய முடியும், சாப்பிடலன்னா எப்படி வெளியில போய் எடுத்து இருக்க முடியும்? அதான் சீக்கிரமா சாப்பிட்டுட்டேன் இன்னைக்கு.
சரிம்மா, ஏன் வந்த காலே நின்றுட்டு இருக்கா, இருக்க வேண்டியதானே?
ஏமோ சாப்பிட்டீங்களாமா?
நான் சாப்பிட்டேன் மோனே. ஆமா, அது என்ன நெத்தியில ஒட்டு போட்டிருக்கு, என்னாச்சு மோனே?
அதுவா, அது ஒண்ணும் இல்லம்மா, அதை விடுங்க.
என்னண்ணே நெத்தியில ஒட்டு போட்டிருக்கு அப்படின்னா ஏதோ அடிபட்டிருக்குன்னு அர்த்தம். அதை தான் அம்மா கேட்காவே என்னாச்சேனி, நீ என்னடான்னா அது ஒன்றும் இல்லை அதை விடுங்கன்னு சொல்லுதா.
அது ஒண்ணும் இல்லம்மா, தென்னை மட்டை இடிச்சிட்டு அவ்வளவுதான்.
என்ன மோனே நீ பார்த்து எடுத்து நடமாடப்படாதா? ஆமா, தென்னை மட்டை எங்க இருந்து மோனே?
வேற எங்க, என் பொண்டாட்டி கையில தான்.
அண்ணி அடிச்சு புட்டாவன்னு சொல்லணே, தென்னை மட்டை இடிச்சுட்டாமல இடிச்சு.